டைப் டூ டயபெட்டிஸில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். எதனால் அது ரெசிஸ்டண்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உமிழ்நீரோட நம்மளுக்கு அந்த உணவுகள் வந்து சரிவர நம்மளுக்கு கலவாததுனால என்ன ஆகும் அப்படின்னா குளுக்கோஸ் சிக்ஸ் ஃபாஸ்பேட்டாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகிருக்காது. இன்சுலின் வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். நம்மளுக்கு குளுக்கோஸ் சிக்ஸ் ஃபாஸ்பேட்டாக அந்த என் ப்ராடக்டாக வந்தால் மட்டும்தான் இன்சுலின் வந்து அதில் போய் பைண்ட் ஆகும். கணையம் வந்து நம்மளுக்கு சுரந்து கொடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். அந்த நோய் தொற்று கிருமிகள்னால ஒரு சில பேர்த்துக்கு கணையம் வந்து வீக்காக இருக்கும், சரிவர இன்சுலின் வந்து செக்ரீட் பண்ணாது. நம்மளுக்கு வந்து சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லி நம்ம எதனால் நம்ம சொல்கிறோம், எதை வந்து நம்ம சொல்கிறோம்? நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து நம்மளுக்கு ரத்தத்தினோ ரத்தத்தில் வந்து நம்மளுக்கு சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து நம்மளுக்கு அதிகரித்து காண்றதுனால நம்மளுக்கு நார்மலாக இருக்கிறத விட நம்மளுக்கு ஜாஸ்தியாக நம்மளுக்கு காண்றது தான் நம்ம சர்க்கரை வியாதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு குறைபாடுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இதுதான். இந்த டெஃபிஷியன்சி வந்து நம்மளுக்கு எதனால் நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்னா, கணையத்திலேருந்து நம்மளுக்கு பீட்டா செல்ஸ் மூலமாக நம்மளுக்கு இன்சுலின் வந்து நம்மளுக்கு சுரக்குது, நம்மளுக்கு இன்சுலின்ஸ் நம்மளுக்கு உற்பத்தியாகி வருது. அந்த இன்சுலின் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டைப் டூ டயபெட்டிஸில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். எதனால் அது ரெசிஸ்டண்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நம்ம உண்ணக்கூடிய உணவு வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் அரைக்குறையாக நம்ம மென்று விழுங்கிடுவோம். அது வந்து நம்மளுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய கா ஸ்டார்ச், கார்போஹைட்ரேட்ஸ் அது எல்லாமே வந்து நம்மளுக்கு பாலிசாக்கரைட்ஸ், மோனோசாக்கரைட்ஸ், டைசாக்கரைட்ஸ் இந்த மாதிரி கன்வெர்ட் ஆகி எண்டு ஸ்டேஜில் நம்மளுக்கு குளுக்கோஸ் சிக்ஸ் ஃபாஸ்பேட்டாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகணும். ஆனால் நம்ம வந்து சரியாக மெல்லாததுனால, நம்மளுக்கு சரியாக டைஜஷன் வந்து நம்மளுக்கு நடக்காததுனால, உமிழ்நீரோட நம்மளுக்கு அந்த உணவுகள் வந்து சரிவர நம்மளுக்கு கலவாததுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மோனோசாக்கரைட்ஸா இல்லாட்டி பாலிசாக்கரைட்ஸா டைசாக்கரைட்ஸாவே நம்மளுக்கு வந்து உடைய ஆரம்பிக்கும். குளுக்கோஸ் சிக்ஸ் ஃபாஸ்பேட்டாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகிருக்காது. அப்படி இருக்க நிலமையில வந்து நம்மளுக்கு இன்சுலின் வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். நம்மளுக்கு குளுக்கோஸ் சிக்ஸ் ஃபாஸ்பேட்டாக அந்த என் ப்ராடக்டாக வந்தால் மட்டும்தான் இன்சுலின் வந்து அதில் போய் பைண்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். இந்த மாதிரி சாக்கரைட்ஸ் ஃபார்ம்ஸில் இருந்துச்சு அப்படின்னா இன்சுலினோட பைண்ட் ஆகாது. அப்போது நம்மளுக்கு வந்து இன்சுலின் வந்து போதுமான அளவில் நம்மளுக்கு கணையம் வந்து நம்மளுக்கு சுரந்து கொடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்கும், அக்செப்ட் பண்ணிக்காமல் இருக்கும். அந்த டைம் நம்ம செக் பண்ணி பார்க்குறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து ரத்தத்தில் நம்மளுக்கு அதிகரித்து தான் காணப்படும். இதை வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து கணையத்தினுடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ்னால ஏதாவது முன் மொதல் அவங்க அவங்களுக்கு வந்து ஜாண்டிஸ் ஏதாவது வந்திருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கலாம், டைஃபாய்டு, மலேரியா இந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கலாம். அந்த நோய் தொற்று கிருமிகள்னால ஒரு சில பேர்த்துக்கு கணையம் வந்து வீக்காக இருக்கும், சரிவர இன்சுலின் வந்து செக்ரீட் பண்ணாது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கும் நம்ம கணையத்தை வந்து நல்லா புதுமையாக நம் பீட்டா செல்ஸை வந்து நல்லா புதுப்பிச்சு நல்லா அவங்களுக்கு வந்து இன்சுலின் செக்ரேஷன்ஸை வந்து நல்லா பண்ணி கொடுத்து ஃபுட் ஐட்டம் மட்டும் கரெக்டாக மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து நார்மல் ஆகிடும். நார்மல் ஆனதுக்கப்புறம் நம்ம மருந்துகள் வந்து எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூலிகை மருந்துகள் ஒரு தடவை எடுத்துட்டு நல்லா க்யூர் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம வாழ்நாள் முழுக்க இந்த ப்ராப்ளம்க்கு மருந்துகள் எடுத்துக்க தேவை கிடையாது. ஏன்னா இது ஒரு பற்றாக்குறை தான், இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி முழுமையாகவும் சரி பண்ணிக்கலாம். இருபது வகையான சர்க்கரை நோய்களும் வந்து தீரும் அப்படின்னு தான் சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் சாப்பிட்ட பின்பு நானூற்றி தொண்ணூற்றி மூணு இருந்தது. இப்போ நூற்றி எண்பது ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நூறு முந்நூற்றி பதினஞ்சு இருந்தது. அப்புறம் நூற்றி முப்பது இங்கே மருந்து சாப்பிட்டு நூற்றி முப்பது குறைஞ்சிருச்சு. இங்கே இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி பிபி வந்து நூற்றி அறுபது அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நூற்றி முப்பது நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு மேடம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா, இப்போ
இரும்பலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமது இல்லை, இருமது இருமது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது.
வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.